தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது அவருடைய வாகனத்தை மறிப்பதற்கு முயற்சித்து எங்களுடைய தொண்டர்களால அடிபட்டு ஓடியவர்கள் விசிகவினர். நீங்க பாரத பிரதமர் வாகனத்துக்கு வந்துட்டீங்க. இவரே பட்டியல் சமூகத்தில் இருக்க எல்லாருக்கெல்லாம் வர மாட்டார். இதே அருந்ததி ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுறது தானே திருமாவளவன். மேடம், விசிகவினுடைய கூட்டத்தை விட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியல் அணி சகோதரர்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஒரு அரசு எந்திரத்தினுடைய ஆதரவோடு அரசு எந்திரத்தில் இருப்பவர்களே, ஒரு எம்எல்ஏவா இருப்பவர்களே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களுடைய கிட்னியை திருடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உலகத்துல எந்த மூலையிலுமே நடக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் தமிழர்களுக்கு நடந்திருக்கிறது. இன்னைக்கு பணம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க டாக்டர் ஆயிட முடியாது. அந்த பண முதலைகள், இவ்வளோ பணம் இருந்தும் என் பையன் போய் சாதாரண மாணவர்களோடு போய் எக்ஸாம் எழுதுறானே அப்படின்னு பொன்முடி வேணா ஃபீல் பண்ணலாம், தயாநிதி மாறன் வேணா ஃபீல் பண்ணலாம். பொதுமக்களுக்கு நன்மை பயக்கிற விஷயம், புரியுதுங்களா? இப்போ என்னன்னா, மக்கள் தினசரி சந்திக்கிற உண்மையான பிரச்சனைகளிலிருந்து மக்களை மடைமாற்ற வேண்டும். இவ்வளவுதான் திமுக. நீங்க வந்து உங்க அப்பாவுக்கு வந்து பேனாவுக்கு செலவைக்க போறேன், கார் ரேஸ் நடத்துறேன், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு வந்து சினிமா ஷோ நடத்துறேன், எத்தனை ஷெட்டு போட்டிருக்கலாம் இதுல.
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து நம்மகிட்ட பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னா தமிழ்நாடு பாஜகவின் மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். அவரோட தான் பேச போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு,
ஸோ வெற்றி பயணம் எப்படி போயிட்டு இருக்கு பாஜகவுடையது?
நல்லபடியா போயிட்டு இருக்கு.
இப்போ திருமாவளவன் அவர்களுடைய விஷயம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. முறைச்சா நாலு தட்டு தட்டணும் இந்த விஷயம்லாம் இருந்தது. நிறைய விசிகாவினர் வந்து நிறைய இடங்கள்ல மிரட்டுற பல வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம். குறிப்பா வந்து மோடிஜி அவர் வந்தா காரம் மறிப்போம் அப்படின்னு சொன்ன விஷயம், இதுக்கு ரொம்ப லேட்டா பாஜக ரியாக்ட் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு பாஜக ரியாக்ட் பண்ணிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு பாதிப்புனா தான் பாஜக களத்தில் இறங்கும். இது மாதிரி வந்து இவங்க எல்லாம் இவங்களுடைய இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா வந்து மறிச்சிட போறாங்களா? அதாவது பாரத பிரதமருடைய வாகனத்தை இவங்க மறிச்சிருவாங்களான்னு நீங்க கேட்கறதே காமெடியான ஒரு கேள்வி. பிரதமரை பிரதமரை பேசுறதுக்கோ இல்லை பிரதமரை மறிக்கிறேன்னு பேசுகிற அளவுக்கோ நீங்கள் ஒரு ஆள் கிடையாது. நான் தெளிவாக சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற கட்சியினரது எண்ணிக்கையை விட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியலில் இருக்கிற எண்ணிக்கை அதிகம். BJP பெரிய கட்சி, விசிகா துக்கடா கட்சி. ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வந்து நீங்கள் ஒரே ஏரில் நிற்காதீங்க.
இப்போ அவங்க தலைவருக்கு வந்து பாதுகாப்பு கேட்கறாங்கல்ல, இல்ல அவர் வந்து
நீங்கள் வந்து பிரதமர் வாகனத்தை நீங்க மறிக்க போறீங்களா? எங்கள் தலைவரோட வாகன வாகனத்தை ம மறித்து நீங்கள் அடி வாங்கிட்டு போனதெல்லாம் மறந்து போச்சா என்ன? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்பொழுது அவருடைய வாகனத்தை மறிப்பதற்கு முயற்சித்து எங்களுடைய தொண்டர்களால் அடிபட்டு ஓடியவர்கள் விசிகவினர். நீங்க பாரத பிரதமர் வாகனத்துக்கு வந்துட்டீங்க.
குற்றங்கள் இருக்கு, அவர் மேல நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு ராஜீவ்காந்தி மேல அப்படின்னு சொல்றாங்க.
என்ன அலிகேஷன் இருக்கு? ஏற்கனவே விடுதலை ஏற்கனவே திருமாவளவனை கத்தியத்தின் குத்தம் வந்தாரா?
உம்
இது பேசுறது ஏதாவது அற்பத்தனமா இல்லை? இது அறிவுக்கு ஒவ்வாததா இல்லை?
திட்டமிட்டு அவர் வந்து அந்த இடத்துல வந்து எங்களை பார்த்தாருன்றத
இவ்வளோ பயத்தை வச்சுட்டு எதுக்குங்க அரசியல் இருக்கீங்க? எஸ்யூவி காரில் இருந்துட்டு ஹோண்டா ஆக்டிவா காரனை பார்த்து அவன் என்ன கொல்ல வரான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படுறீங்கன்னா நீங்களாம் ஏங்க அரசியல் இருக்கீங்க அவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு?
இந்த ஒரு இதில் வடிவேலு காமெடி, அவன் ஏமாப்பிள்ள அவ்வளோ பயம் இருக்கும், எதுக்கு தனியாக வெள்ளடிக்க போகணுன்ற மாதிரி
இல்ல, இந்த பாலிமரையும் வந்து நிறைய மிரட்டல் காலு தொடர்ந்து பாலிமர் வந்து அவங்கள பர்சனல் அட்டாக் மாதிரி கொண்டு நீங்களும் எடுத்து இன்னைக்கு ஒரு ரீட்வீட்லாம் பண்ணியிருக்கீங்க.
பாலிமர் தான் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்களே விசிகாவை. பாலிமர் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க விசிகாவை. அதாவது ஒரு ஊடகமாவது தமிழகத்தில் இவ்வளவு ஆண்மையோடு இருப்பதை நினைத்து உண்மையிலேயே நான் சேட்டலைட் சேனல்ஸில் சொல்கிறேன், கண்டிப்பாக பாராட்டுறேன். தொண்ணூறு லட்ச ரூபா வாகனத்தில் நீ போகிற, டூ வீலரில் எந்த விதமான பாதுகாப்பும் படைபலமும் எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக ரோட்டில் போயிட்டு இருக்க ஒருத்தனை நீ இடிச்சிட்டு அவன் திரும்பி பார்த்தான் அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சுட்டு முறைச்சான், அதனால தான் அடித்தோன்னு நீங்கள் மேடையிலே பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னான். அப்போ இன்றைக்கி உங்ககிட்ட கார் இருக்குது, பா பாதுகாவலர்கள் இருக்காங்க, உங்கள் கூட கூட்டம் இருக்குது, நீங்கள் சொன்னால் இழுத்து போட்டு அடிப்பாங்க. நீங்கள் உங்கள் கையில் போலீஸ் இருக்குது, திமுகவுடைய கூட்டாளியாக இருக்கீங்க, தமிழ்நாடு போலீஸு. வீடியோ வந்து தமிழகம் முழுவதும் அந்த வீடியோவை பார்த்து விட்ட படமும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எஃப்ஐஆர் கூட போடாமல் அந்த மேட்டரை இழுத்தடிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ஏவல் துறை. அப்போ உங்ககிட்ட இவ்வளவு பலங்கள் இருந்தால் ரோட்டில் சாதாரணமாக டூ வீலரில் போகிறோன்னு இழுத்து போட்டு அடிக்கலாம். அதானே இப்போ நீங்கள் சொல்கிற மெசேஜ். அப்போது ஆயிரம் ஆண்டுகளாக இந்த ஆண்டான் அடிமை மனோபாவம் இருந்தது சார். அவங்ககிட்ட அதிகாரம் இருந்ததுன்னு சொல்லி கூலி வேலை பார்க்குறவங்கள போட்டு நசுக்குனாங்க சார். நியாயப்படுத்துறீங்களா? இன்றைக்கி உன்கிட்ட கார் இருக்குது, டூ வீலரில் போகிறோன்னு அடிச்சு விட்டேன். அப்போ அன்றைக்கி அவங்க கையில் அரசாங்கம் இருந்தது, கூலி வேலை செய்கிறவங்கள நசுக்குனாங்க. ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. தெருவில் நடக்காதான்னு சொன்னாங்க, குளத்துல போய் தண்ணி எடுக்காதுன்னு சொன்னாங்க. நடக்கலைன்னு நான் சொன்னேனா? இன்னைக்கு நீ நியாயப்படுத்துறியாத. ஏங்க, நான் என்னைக்குமே நடக்கலைன்னு பேசுகிற ஆள் கிடையாதுங்க.
இன்னுமே வந்து நிறைய கிராமங்கள்ல நடந்துட்டு இருக்கு.
ஐயோ, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ.
அவங்களோட குரலா வந்து திருமாவளவன் போன்றவர்கள் முன்னேறி வராரு அப்படிங்கிறது.
இந்திய தத்துவ கீச்சாரு கீச்சார் கீச்சார் இந்த தமிழக மண்ணுல இந்திய தத்துவத்தை நம்புகிற இந்துத்துவவாதிகளால தான் மாற்றம் வந்தது. திருமாவளவன் மாதிரியான ஆட்களால எந்த மாற்றம் வந்துச்சு? ஒரு மாற்றத்தை சொல்ல சொல்லுங்க.
அந்த சமூகத்துல இருந்து ஒருத்தர் எழுந்து வந்து வந்தா தானே சார் அது ஒரு மாற்றம்னு சொல்லுவாங்க.
சுவாமி சகஜானந்தா எப்ப எழுந்து வந்தாரு?
உம்
ரெட்டைமலை சீனிவாசன் எப்ப எழுந்து வந்தாரு? நீங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு நேற்று வந்து போட்டு நாங்கள் எழுந்து வந்தோம் எழுந்து வந்தோம்னா சுவாமி சகஜானந்தா விட நீங்கள் பெரிய ஆளா? சிதம்பரத்தில் அவர் கட்டி வச்ச ஸ்கூல் இன்னைக்கு வரைக்கும் பல பேருக்கு கல்வி கோயில கல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கிற கோயிலாக இருந்துகிட்டு இருக்கு. நீ போய் கேஸ் வாங்குங்கிற.
இல்ல, அந்த மக்கள் அவர் அப்படிதானே பாக்குறாங்க. இப்ப நீங்க பாருங்க, இந்த சாதி ஒழிப்பு ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் நிறைவேற்றணும் அப்படின்னு அவரு தானே பேசியிருக்காரு.
யாருங்க சொல்றேன்? நான் நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மக்கள் அப்படிதான் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், பட்டியல் சமூகத்தில் இருக்கிற எல்லோரும் திருமாவளவன் பின்பாக இருப்பது போன்ற ஒரு கட்டமைப்பை நீங்கள் ஏற்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து ஒரு பொய்யாக நீங்கள் சொல்கிற ஒரு புனைவு.
இல்ல, அவங்க பிரதிநிதின்னு அவங்க நினைக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ம்.
நீங்கள் பட்டியல் சமூகத்துக்குள்ளாகவே இப்போ வந்து இங்க தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என்ன சொன்னார் திருமாவளவன்? அவங்க பணி நிரந்தரம் கேட்டாங்க. இவர் என்ன சொன்னார்? எல்லாம் அந்த வேலையை விட்டு போங்க, இதுவா தீர்வு? என்னைக்காவது இன்னைக்கு ஒரு பட்டியல் சமூக மாணவன் தனியார் கல்லூரியில போய் படிக்கிறான்னா அவனுக்கு மத்திய அரசாங்கம் ஃபீஸ் கட்டுது. இதை விட ஒரு நல்ல சீதோஷ்ண நிலை என்னைக்கு இருக்க முடியும்? எப்பா எல்லாம் படிங்கப்பா, படிச்ச எல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு போனோம், என்னைக்கு நீங்க பேசியிருக்கீங்க? ஒன்று. ரெண்டாவது, இந்த இதுக்கே வரேன் நான். இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஏன் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு? அதுல போராடுறவங்கள பெரும்பான்மையான பேரு அருந்ததியர் சமூகம். இவரே பட்டியல் சமூகத்தில் இருக்க எல்லாருக்கெல்லாம் வர மாட்டாரு.
சமூக ம்
இதே அருந்ததி ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுனது தானே திருமாவளவன்.
தேவேந்திர குல வேளாளருக்கு போனாரு அவரு.
என்னைக்கு பேசியிருக்காரு?
இந்த
என்னைக்கு பேசியிருக்காரு? போனாரு, நின்னாரு, இதெல்லாம் பேசாதீங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன? அவங்க கோரிக்கைக்கு இவர் என்னைக்கு நின்றுருக்காரு? பட்டியல் சமூக வெளியேற்றத்துக்கு எதிராக ஆதரிக்கிறாரா? சொல்லுங்க பாப்போம். தேவேந்திரகுல சமூகத்தினுடைய எந்த பிரதிநிதித்துவத்துல இல்லை எந்த போராட்டத்துல எந்த போராட்ட களத்துல இவர் கிருஷ்ணசாமி அவர்கள் நிற்கிற மாதிரி இவர் என்னைக்கு போய் நின்றுருக்காரு? இவர் பட்டியல் சமூகத்திற்குள்ளாகவே பறையர் சமூக பெருமக்களுக்கு தான் போராடுவதாக காட்டிக்கொள்ளுகிற ஒரு தலைவர். மொத்த எஸ்சிக்கும் அவரை கொண்டு வராதீங்க. ஒண்ணு, பறையர் சமூக பெருமக்கள் எல்லாம் அவர் போயிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பறையர் சமூக பெருமக்கள் அத்தனை பேரும் ஒரு தலைவரை போயிட்டு நின்னா எத்தனை எம்எல்ஏ தொகுதி தனியாக ஜெயிக்க முடியும் தெரியுங்களா தமிழ்நாட்டில்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க ஓட் பேங்கை பத்தி? உங்களுக்கு இவர்கிட்ட கிடையாது, அதான் உண்மை.
கிடையாம அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க.
கிடையாதுங்கிற தனியா நின்று ஜெயிச்சிட்டாங்களா?
திமுக வந்து திமுகவுக்கு மெஜாரிட்டியா வர வாக்குகள் பட்டியல் சமூக வாக்குகள் வந்து இந்த விசிகாவால தான் வருது அப்படின்னு சொல்றாருல.
கிடையவே கிடையாது. அப்ப திமுகவுக்கு விசிகா ஓட்டு இல்லை. அப்ப அவங்க சமூக நீதினு சொல்றதெல்லாம் சும்மா ஏமாத்துறாங்க.
ம்
அதானே உங்க கருத்து?
இல்ல இல்ல
ஒண்ணு இப்படி சொல்லுங்க, இல்லை அப்படி சொல்லுங்க. திமுகவுக்கு பட்டியல் சமூகமா ஓட்டே கிடையாதுங்க, விசிகாவுங்கிறது தான் வருது.
இல்ல இல்ல அததான் திரும்ப சொல்ற திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, எங்களோட வாக்குகள் வந்து சிந்தாம செதறாம வந்து திமுகக்கு வர்றதுக்கு காரணம் நாங்கன்னு சொல்றாரு.
ஏங்க திமுகவுக்கு சிந்தாம செதறாமன்றது
அப்ப அவர் அது ஒரு டால் லீடரா இருக்காருன்றது தானே உண்மை.
கிடையவே கிடையாது. டால் லீடர்லாம் கிடையவே கிடையாது. அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதிக்காக கட்சி நடத்தி கொண்டிருக்கிற அந்த சாதிய மக்களால கூட முழுமையாக ஆதரிக்கப்படாத ஒரு தலைவர். இதுதான் உண்மை.
இது எல்லா எல்லா இதுலயுமே இருக்குமே சார்.
நீங்க எங்க இருந்து இப்ப எங்க வண்டிங்க பாருங்க,
இப்ப நீங்க நீங்க அது தேவர் சமூகமா இருக்கட்டும், இல்ல வன்னியர் சமூகமா இருக்கட்டும், எல்லா சமூகம்லயும் இது இருக்குல்ல. ஒரு மெஜாரிட்டியா எங்க வருதுன்னு நம்ம பார்க்கணும்ல.
எங்க வருதுன்னு பார்க்கணும்.
இப்ப நீங்க சொல்றது அந்த பறையர் சமூகத்திலேயே வாக்குகள் பிரியுது அப்படின்னு சொல்றீங்க. இது எல்லா ஜாதிக்கும் பெரிய.
வாக்குகள் பிரியுதுன்னு சொல்லல, ஆதரவு உங்களுக்கு இல்லைங்கிற. எல்லா பறையர் சமூக பெருமக்களுடைய ஆதரவும் திருமாவளவன் அவர்களுக்கு இருப்பதை போன்ற ஒரு பொய் பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. நான் சொல்றேன், வட மாவட்டத்துல எங்களுக்கு சப்போர்ட் அதிகம்ன்றேன் நான். எவ்வளவு பேர் எங்க பட்டியலணியில இருக்காங்க, ஏன் எங்க பேரம்பாடியில இருக்காங்க, எவ்வளவு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப பாஜக அதெல்லாம் கன்சல்டேட் பண்ணிட்டு இருக்கா?
விசிகா கூட்டத்தை விட எங்க கூட்டம் அதிகம்ன்றா நீங்க அப்புறம் கன்சிடர் பண்ற கன்சிடர் பண்ண மேடம், விசிகாவினுடைய கூட்டத்தை விட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியல் அணி சகோதரர்களுடைய எண்ணிக்கை அதிகம். நான் அதை சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னமோ இல்ல இல்ல என்ன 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 பேசிட்டு இருக்கீங்க நீ?
வெற்றி வாய்ப்புன்றது எப்படிங்க வரும்? இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருச்சு, இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருச்சு, பத்து வருஷம் அதிமுக இருந்தது. பட்டியல் சமூக பெருமக்களுடைய ஓட்டு எங்க இருந்தது? அதிமுக தானே இருந்தது.
இல்ல, எல்லா காலமும் பட்டியல் சமூக வாக்குகளா இருக்கட்டும், இல்ல சிறுபான்மையினர் வாக்கா இருக்கட்டும், அது அதை வச்சுதான் திமுக ஜெயிக்குது அப்படிங்கிறது தானே ஃபார்முலா.
நான் கேட்கறது இந்த தடவை திமுக ஜெயிச்சிருச்சு, சரிதானே?
ம் இந்த தடவை மட்டும் தான் ஜெயிச்சு.
ப ஆமா, இந்த தடவை மட்டும் தானே ஜெயிச்சது, வேற எப்போ ஜெயிச்சது? இந்த தடவை ஜெயிச்சிருச்சு, அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்குது. இப்போ எம்பி எலெக்ஷன்ல கூட்டணி நாங்கள் நாங்கள் பிரிஞ்சிருந்ததுனால ஜெயிச்சிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
இப்ப இப்ப உங்க கூட்டணி பலம் எப்படியா இருக்கு?
நூறு சதவீதம் நல்லா இருக்கு. நீங்க பாருங்களேன், இப்போ stalin எவ்வளோ stalin எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தார்.
பயங்கர கான்பிடண்டா இருக்காரு
நாங்கள் உட்காந்ததுக்கு அப்புறம் எப்படி பதட்டமானாரு? இன்னைக்கு வந்து EdappadiPalanisamy அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உட்காந்து அந்த பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் திமுகவுடைய பாடி லாங்குவேஜ் பாருங்க.
sir. Three sixty five days அவங்க களத்திலேயே தான் சார் இருக்காங்க. நம்ம தான் இந்த கூட்டணி விவகாரத்துல வந்து பாதி பிரச்சனையோட தான் என்டிஏ கூட்டணி, அந்த கூட்டணியை இன்டாக்டா வந்து
எந்த காலத்துல களம்னா எங்க எந்த காலத்துல இருக்காங்க? விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்களே, விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்களே அந்த காலத்துல இருக்காங்களா? இல்ல தூய்மை பணியாளர்கள் போராடினாங்களே அந்த காலத்துல இருக்காங்களா? இல்ல ஒரு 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 நாளைக்கு ஆயிரம் லாரி இயற்கை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது அந்த காலத்துல இருக்காங்களா? எந்த காலத்துல இருக்காங்க? மக்கள் இல்லைன்னா வந்து திருவண்ணாமலையில காவலர்களாலேயே பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களே, இல்ல Annamalai அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களே அந்த காலத்துல இருந்தாங்களா? இருபத்தாறு பேர் ஸ்டேஷன் லாக்அப் டெத் அந்த காலத்துல இருந்தாங்களா? எந்த காலத்துல இவங்க இருந்தாங்க? சேர்ந்து இருந்தா நாங்க தாங்க ஜெயிச்சிருப்போம். ஆச்சா, இதைத்தான் திமுக எதிர்பார்க்கிறது. தன்னுடைய பலத்தை நம்பி திமுக வரல.
அந்த கூட்டணி பலத்துக்கே நம்ம பேசுவோம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து என்டிஏக்கு வந்து அதிமுக பலம் இருக்கு, பாஜகவும் அதிமுக பலமா இருக்கீங்க அப்படின்னா எதுக்கு நீங்க டிவிக்கு விஜயை கூப்பிடுறீங்க உங்க கூட்டணிக்கு?
ஏன் கூப்பிடக்கூடாது?
ம்
இல்ல கூப்பிடல, ஆக்சுவலா நீங்க கூப்பிடறதா சொல்றீங்க.
இல்ல, அதுதான் தொடர்ந்து ஒரு எப்படி இருக்குன்னா ஒரே மனநிலைமையில திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம எல்லோரும் ஒண்ணு சேரணும் அப்படிங்கிற பாயிண்ட முன்வைக்கிறீங்க.
சரி, ஏன் கூப்பிடக்கூடாது? அதுக்கு பேர் தானேங்க.
அப்பனா திமுக வந்து அசுரனா இருக்கான் அப்படிங்கிறது தானே உண்மை.
அப்ப BJP யை மட்டுமே எதிர்த்து எதிர்த்து நாலரை வருஷம் நீ ஆட்சியில் இருக்க, இங்க மக்கள் உன்னை ஓட்டு போட்டு உட்கார வச்சுட்டாங்க. நாலரை வருஷம் தூங்குனா, ஏஞ்சா, நடந்தா, போனா, வந்தா, மீட்டிங்ல BJP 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 ன்னு பேசுற. அப்ப நாங்க தானே கடவுளா இருக்கோம். செல்வ பெருந்தகை பொதுப்பணித்துறையில இருக்கோம் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசுறாருல்ல, ஏன் நீங்க திமுக காரனை பார்த்து ஏங்க இந்த மாதிரிலாம் காங்கிரஸ் உங்களுக்கு பேசுறாங்க, ஏங்க நீங்க அவங்களெல்லாம் கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க, ஏன் நீங்க தனியாக நின்று ஜெயிக்க முடியாதா, நீங்க தான் திராவிட மாடலாச்சு, தமிழக மக்கள் எல்லாம் உங்க பின்னாடி தான் இருக்காங்க, ஓரணியிலன்னு சொல்றீங்கல்ல, தூக்கி எறிங்க அவங்களன்னு ஏன் கேட்க மாட்டீங்க? எங்ககிட்ட வந்து ஏன் சார் நீங்க கூட்டணிக்கு கூப்பிடுறீங்கன்னா ஏன் கூட்டணிக்கு நாங்கள் கூப்பிடக்கூடாது? ஏங்க BJP அதிமுக கட்சி மட்டுமே போதும், இரநூறு தொகுதி ஜெயிச்சிடலாம், இருக்கட்டும், இன்னும் பத்து கட்சி வரட்டும், ஏன் நாங்கள் வேணாம் சொல்லணும்? எதுக்கு நீங்கள் வேணாம்னு சொல்லணும் எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் திமுக கேளுங்க, ஏங்க திமுக தான் தமிழ்நாடு மாதிரி பேசுறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் என்னமோ உங்க பேடி இருக்கிற மாதிரியே பேசுறீங்க, அப்புறம் ஏன் சார் இருபது கட்சி கூட்டணி வச்சிருக்கீங்க?
அப்ப கூட்டணி நம்பி தானே திமுக இருக்கு
அவங்க ரொம்ப காலமா அந்த கூட்டணியை மெயின்டைன் பண்றாங்க. அதனால வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு பிரகாசமா இருக்கு அப்படிங்கறதான விஷயம்.
அப்படின்றது நீங்க புனைய நினைக்கிற கருத்து.
இங்க பல
நீங்க புனைய புனைய நினைக்கிற கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே கூட்டணிக்கு தான் மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க.
ம்
அதே கூட்டணி தான் இப்பயும் இருக்கு. நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றலன்னு மக்களுக்கு தெரியும். மக்களை எறும்புகளும் புழுக்களுமா நசுக்கிறீங்கன்னு மக்களுக்கு தெரியும். ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கட்ட பஞ்சாயத்து நிலையங்களாக மாறிவிட்டதுங்கிறது மக்களுக்கு தெரியும். மக்கள் உங்களுடைய ஆட்சியின் கீழாக சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா திமுகவை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற மக்களினுடைய ஓட்டை பிரித்தாளும் சூழ்ச்சியில பிரிச்செல்லாம் நீங்க நினைக்கிறீங்க. அந்த வைத்தறிச்சல்ல தான் ஐயோ விஜய், ஏன் விஜய் கூப்பிட்டா என்ன உங்களுக்கு பிரச்சனை? யாரை வேணா கூப்பிடுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
திமுக சைட்ல இருந்து நீங்க எஸ்ஐஆர் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஆஹ் குறுக்கு வழியில வந்து உள்ள வந்து எப்படியாச்சும் வந்துடணும்னு நினைக்கிறீங்க. இந்த பகல் களம் வந்து திமுக இருக்கிறவங்க ஒரு காலம் நடக்காது. எங்களை ஹிந்தியை வச்சு பண்ணீங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க, நீட்டு, இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு ஒடுக்க பார்த்தீங்க. பட் ஆனா திமுக இருக்கிற வரைக்கும் பாஜகவோட பகல் கனவு பலிக்கவே பலிக்காது, குறுக்கு வழியில வரவே முடியாது. அப்படி
தேசிய அளவில் உலக அளவில் தமிழர்களுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. State sponsored human traffic, kidney திருட்டு உலகத்தில் எந்த மூலையிலும் நடந்தது கிடையாது. ஒரு அரசு எந்திரத்தினுடைய ஆதரவோடு அரசு எந்திரத்தில் இருப்பவர்களே, ஒரு எம்எல்ஏவாக இருப்பவர்களே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களுடைய கிட்னியை திருடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உலகத்தில் எந்த மூலையிலுமே நடக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் தமிழர்களுக்கு நடந்திருக்கிறது. போதைப்பொருள் பரவல் முன்னெப்போதும் இல்லாத அளவில் போதைப்பொருள் பரவல் என்கிற மிக மோசமான சூழ்நிலையை இன்றைக்கு தமிழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மிக மோசமான விதத்தில் இருக்குது. இன்றைக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. திமுக கட்சியினுடைய கூட்டணி கட்சிக்காரங்க முறைச்சு பார்த்தா அடிப்பாங்கிறாங்க. இன்றைக்கு தமிழகம் ஒரு இருண்ட பகுதியாக மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு ஆட்சியினால், கொடுங்கோல் ஆட்சியினால் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களை திமுக என்கிற தீய அரக்கனிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருப்பதாக தேசிய ஜனநாயக கூட்டணி கருதுகிறது. பிரச்சனை கிடையாது. இதெல்லாமே கற்பனையாக உங்ககிட்ட பத்து மீடியா இருக்கு, பத்து ஊடகவியலாளர்கள் உங்களிடம் இருக்கிறார்கள், ஒரு கருத்து திணிப்பை தமிழகத்தில் உங்களால் ஏற்படுத்திவிட முடியும் என்கிற ஒற்றை காரணத்திற்காக பிரச்சனை இல்லாத விஷயங்களை பிரச்சனை இருப்பது போன்று புனைந்துவிட்டு அந்த பிரச்சனைக்கு எதிராக நீங்கள் போராடுவதாக காட்டிக்கொள்கிறீர்கள். நீட்டுங்கிறதுனால யாருக்கு என்ன பிரச்சனை? நீட்டுனால யாருக்காவது பிரச்சனைனா மெடிக்கல் காலேஜ் ஓனருங்களுக்கு வேணால் பிரச்சனை இருக்கலாம். யாருக்கு பிரச்சனை? இன்றைக்கு இருளர் குடியிருப்பிலிருந்து ஒரு தங்கை நான் டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி ஊடகத்தை சந்திக்கிறாங்க. குரோம்பேட்டையில் மொட்டை மாடியில் ஒரு குடிசை வீட்டில், அந்த குடிசை வீட்டில் கூட வாடகைக்கு இருக்கிற ஒரு ஒரு பையன் நான் யூடியூப் பார்த்து நான் நீட்டு பாஸ் பண்ணேன், டாக்டர் ஆக போகிறேன்னு பேட்டி கொடுக்குறேன். இந்த காட்சிகள் எல்லாம் நீட்டுக்கு முன்பாக நம்ம பார்த்ததில்லை. நீட்டுக்கு முன்பாக அரசு பள்ளியிலிருந்து மாணவர்கள் மெடிக்கல் காலேஜில் போய் சேர்ந்தாங்களான்னா கிடையாது. நீட்டு யாருக்குங்க பிரச்சனை அப்படின்னா, நீட்டு இருக்கிறதுனால பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய எம்பி தயாநிதி மாறன் என்னுடைய பொண்ணை வந்து இந்தியாவில் என்னால் படிக்க வைக்க முடியல, நான் போய் வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியதாக போச்சு, என்னால் ஒரு டாக்டர் சீட்டு வாங்கி தர முடியல சொன்னார் பார்த்தீங்களா? பொன்முடி அவர்களுடைய பேரன் நீட்டு பரீட்சை எழுதுவதற்காக எல்லா மாணவர்களும் நம்மளை நம்ம நம்மை போன்ற சாதாரண மாணவர்களோடு சரிசமமாக அந்த பொன்முடி அவர்களுடைய பேரனும் நின்று போய் நீட்டுக்காக வரிசையில் காத்திருக்கிறார்.
ம்.
இதுதான் நீட்டு சாதிச்சிருக்கு. இதுதான் நீட்டு இவங்க வேணாங்கிறாங்க.
இல்ல, இப்ப நம்ம இதெல்லாம் வந்து சொன்னாலுமே மக்கள் வந்து அத மக்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் குறைவா இருக்கும்.
இல்லை சொன்னாலுமே மக்களுக்கு நல்லா தெரியும். ஐயோ இல்லைங்க, நீங்கள் நீட்டு நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உடைக்கிறேன்.
ஏன்னா அதனாலதான் திரும்ப திரும்ப திமுக ஆட்சிக்கு வராங்களே. இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் ம்
நீட்டு விஷயத்தில் நீங்கள் இனிமேல் மக்களை ஏமாற்ற முடியாது. அதாவது நீட்டால் பெனிஃபிட் ஆனவங்க எல்லா குடும்பத்திலும் அன் ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க, இல்லை அவங்க சொந்தக்காரங்களை யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. புரியுதுங்களா? இல்லைங்க எனக்கு தெரிஞ்சவருடைய பொண்ணுங்க நீட்டில் பாஸ் ஆகி போயிட்டாங்க. இன்னைக்கு பணம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் டாக்டர் ஆகிட முடியாது. உங்களுக்கு கொஞ்சமேனும் திறமை இருந்தால் மட்டும்தான் நீட்டில் நீங்கள் பேசிக்காவது கிளியர் பண்ணி உங்களால் போய் ஒரு மெடிக்கல் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும் என்கிற ஒரு நிலையை நீட்டு உருவாக்கி இருக்கிறது. இது அந்த பண முதலைகள், இவ்வளோ பணம் இருந்தும் என் பையன் போய் சாதாரண மாணவர்களோடு போய் எக்ஸாம் எழுதுறானே அப்படின்னு பொன்முடி வேணா ஃபீல் பண்ணலாம், தயாநிதி மாறன் வேணா ஃபீல் பண்ணலாம். பொதுமக்களுக்கு நன்மை பயக்கிற விஷயம். நீங்கள் பேசின எல்லா விஷயங்களுமே இப்போ எஸ்ஐஆர் எடுத்துக்கோங்க. ராகுல் வந்து ஒரு பிபிடி போட்டு ஒரு ஷோ காட்டினார். அதில் அவர் என்ன சொன்னார்? ஒரு வீட்டுக்குள்ளே எண்பது ஓட்டு இருக்கு, ஒரு வீட்டில் அறுபது ஓட்டு இருக்கு, இப்படிலாம் சொன்னாரா? ஒருவேளை அது உண்மை அப்படின்னா அதை எப்படி சரி பண்ண முடியும்?
ரிவிஷன் பண்ணி தான் பண்ணணும், ஆய்வுகள் பண்ணணும்.
அப்புறம் என்ன? அப்புறம்
இல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்ப கால அவகாசம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. ஒரு மாசம் தான் கொடுக்குறீங்க, அதுவும் மான்சூன் செஷன் நடந்துட்டு இருக்கு, அதாவது மழைக்காலம். அதுலயும் பதினோரு டாக்குமெண்ட் கேக்குறீங்க. அது வந்து அவங்களால சாதாரண ஜனங்களால உடனே சப்மிட் பண்ண முடியுமா? ஏன் இவ்வளவு அவசர அவசரமா இதை பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் கூட ரிவிஷன் பண்ணணும், ரூல்ஸில் இருக்குது.
ம் இல்ல இப்ப நீங்க பீ பீகார்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நீக்குனாங்கல்ல, அதுக்கான சரியான ஆஹ் உம்
நீங்கள் கள்ள ஓட்டு போடுறதுக்கு அது தடையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இறந்தவர்கள் இறந்தவர்கள் இடம் மாறியவர்கள், டபுள் என்ட்ரி ஊடு.
ஊடுருவலும் சேர்த்து சொன்னாங்க. அதுல எத்தனை பேர் கண்டுபிடிச்சாங்கன்னு கேக்குறாங்க.
இப்போ என்ன இப்போ பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்களாம் இங்கே ஓட்டு கொடுக்கணுமா?
இல்ல இல்ல அது அதுல எத்தனை பேர் கண்டுபிடிச்சாங்கன்றத கேள்வியா வைக்கிறாங்க. அதே பேட்டர்னை இங்கேயும் ஃபாலோ பண்றாங்களா?
அதுதாங்க கேட்குறேன், அதுதாங்க கேட்குறேன். ஊடு இது செத்து இறந்து போனவர்கள் டபுள் என்ட்ரி. இப்போ நீங்கள் அந்த அறுபத் அறுபது லட்சம் சொச்சம் சொல்கிறீங்கல்ல, எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக சொன்னிச்சு, அதில் பதினஞ்சு லட்சம் பேர் இறந்துட்டாங்க சார், இருபது லட்சம் பேர் இடம் மாறிட்டாங்க சார், இத்தனை லட்சம் பேர் டபுள் என்ட்ரி சார், தெளிவாக சொன்னாங்க, ஓப்பன் டாக்குமெண்ட். அப்போது இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இறந்தவர்கள் பேர் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ தான் நீங்கள் கள்ள ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களா? ரிவிஷன் பண்ணுறதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு ஸ்பாட் விசிட்டில் இன்னும் சொல்ல போனால் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை வச்சு தான் இதை நடத்த போகிறாங்க. ஸ்டே ஸ்டே எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு தனியாக எம்ப்ளாயீஸ் யாருமே கிடையாது. இப்போ எலெக்ஷனில் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் யார்? கலெக்டரு. கலெக்டரு கலெக்டர் தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸரு. இப்போ நம்ம நான் இப்போ தேர்தலில் திருவண்ணாமலையில் நின்னேன், திருவண்ணாமலை கலெக்டர் தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர். என்னுடைய மனுவை ஏற்கணுமா வேணாமான்னு அவர் தான் முடிவு பண்ண போகிறாரு. இதுதானேங்க வழக்கம். இப்போ கலெக்டர் யாரு கீழே இருக்காங்க? உங்களுக்கு கீழே இருக்காங்க.
சார் அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவங்க சொல்றது இந்த கால அவகாசம் சரியா இல்ல,
கால அவகாசம்ன்றது இப்போ சொல்றாங்கங்க.
மழை காலத்துல இது மாதிரி பண்றீங்க அப்படிங்கிறது.
பீகார்ல பீகார்ல ஆரம்பிக்கும் போதே நீங்க கிளம்பிட்டீங்களே, எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே.
ம் சரி, இப்ப அவர் நாளை மறுநாள் வந்து அனைத்து கூட்டத்தையும் கூப்பிட்டு இது எதிரான விஷயம் அப்படின்னு சொல்றாரு, இன்க்ளூடிங் ADMK டிவிக்கு எல்லாம் வாங்கன்னு.
நான் சொல்றதுங்க, நீங்க ரீசன்ஸை வந்து மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் தவறான நோக்கம்.
ம்
காரணங்களுக்காக முடிவு எடுக்கப்படலாம். முடிவு எடுத்து வச்சுட்டு காரணங்களை புனைஞ்சா இப்படிதான் ஆகும். புரியுதுங்களா? இப்போ என்னன்னா, மக்கள் தினசரி சந்திக்கிற உண்மையான பிரச்சனைகளிலிருந்து மக்களை மடைமாற்ற வேண்டும். இவ்வளவுதான் திமுக. மாக்கியவல்லி புக்கு படிச்சிருக்கீங்களா? நிக்கோலா, அதாவது பிரின்ஸ்ன்னு சொல்லி ஒரு புக்கு. அதாவது சர்வாதிகாரிகள் மக்களை எப்படி ஏமாற்றி ஆட்சி புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. திமுக வந்து அதை வரிக்கு வரி படித்து மனப்பாடம் பண்ணி செயல்படுத்திக்கிட்டு இருக்கு.
திமுக பாஜக சொல்லுவாங்க, பாஜக திமுக சொல்லுவாங்க.
பாஜக வந்து பாசிசம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சொல்கிறவன் யாருன்னு பார்த்தா கம்யூனிசம். க பாசிசங்கிறது கம்யூனிசத்தோடைய டூ பாயிண்ட் ஜீரோ தான். இப்போ நாசிசம் ஃபாசிசம்லாம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஹிட்லரும் முசோலினியும் பேசிக்கலி தேர் கம்யூனிஸ்ட். புரியுதுங்களா? கம்யூனிஸ்டாக இருந்து தான் அதுக்கப்புறம் அவங்க வந்து அதோடைய வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ உருவாக்குறாங்க. நாசிசம்னா என்ன சொல்லுங்க?
Naxalism.
National socialism. National socialism. இன்றைக்கி சோசியலிஸ்ட்லாம் சேர்ந்து சார் நீங்கள் நாசிசம், யோ சோசியலிசம் நாசிசங்கிறதே நேஷ்னல் சோசியலிசம் தானேயா? உங்களுடைய வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ தானே. எந்திரன்னு ஒரு படம் வந்தது, டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு படம் வந்தது. டூ பாயிண்ட் ஜீரோ தான் நாசிசமும் ஃபாசிசமும். கம்யூனிசங்கிறது வெர்ஷன் ஒன்று. எப்படி கம்யூனிசத்துலேருந்து சோசியலிசம் எவால்வ் ஆச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அப்படி தானே நேஷ்னல் சோசியலிசமும் நாசிசமும். நீங்கள் வந்துட்டு BJP சொல்லிட்டு இருந்தால் இது இந்திய தத்துவங்க. அதாவது உங்களை உங்கள் பேரை சொல்லி எங்களை விமர்சனம் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் எவ்வளோ கேவலமானவங்க. ஒன்று. ரெண்டாவது இதுக்கு வாங்க, திமுக ஒரு பக்கம் என்டர்டெயின்மெண்ட்டில் அவன் வந்து அலையணும், அவன் நமக்கு கிடைக்கணும். ஒரு பக்கம் காசு காசுக்கு அலையணும். புரியுதுங்களா? அவனுக்கு வந்து அக்சஸ் இருக்கு இல்லைங்களா, இன்ஃபர்மேஷன் அக்சஸ் கொடுத்துடவே கொடுத்துறாரு. இந்த தியரி அப்படியே திமுக ஃபாலோ பண்ணுதா இல்லையா? திமுக வந்துச்சுன்னா போதைப் பொருள் எப்படி வருது? நீங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறீங்க, சந்தோஷம். சிவகார்த்திகேயனை கூப்பிடுறீங்க, பாச தலைவனுக்கு பாராட்டு விழான்னு உங்கள் அப்பா நடத்தினார். அதுக்கு நீங்கள் சிவகார்த்திகேயனை கூப்பிட்டீங்கன்னா லாஜிக். ஏன்னா சினிமாவில் நடிக்கிறவங்கலாம் சேர்ந்து சிஎம்முக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. ஓகே, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுனா அப்துல் கலாம் ஐயாவை தானே நீங்கள் காட்டணும், இல்லை மயில்சாமி அண்ணாதுரை தானே கூப்பிடணும். எப்போ அவங்கள மாதிரி பெரிய விஞ்ஞானியா சினிமா நடிகரை காட்டி எல்லாம் விசில் அடிக்கிறீங்க, கை தட்டுறீங்க.
புரியுதுங்களா? இதெல்லாம் தியரி ஆஃப் மாக்கியவெல்லி. இவங்க அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இந்த ச ஒரு மக்களை ஏமாற்றி எப்படி நயவஞ்சக அரசியல் செய்வது என்பதை இவர்கள் கற்று வைத்திருக்கிறார்கள். இது பிரச்சனையா? இங்க நெல்லு முளைச்சு கிடக்குது, அது பிரச்சனையா? அறிவு இருக்கவங்க யாராவது இதை பண்ணுவாங்களா? மனசாட்சி இருக்கவங்க யாராவது பண்ணுவாங்களா?
அப்ப டைவர்ஷன் டெக்னிக்கா வந்து எஸ்ஐஆர் கையில எடுத்துக்கிறாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஏன் ஒரு நான் நான் கேட்குறேங்க, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஷெட்டு போகிறதுக்கு எவ்வளோங்க செலவாகும்னு நினைக்கிறீங்க? செவுரு கிவுரு ஒன்றும் வைக்காம சாதாரணமாக நாலு பக்கம் கம்பியை நட்டு மேலே ஷெட்டு போகிறதுக்கு எவ்வளோங்க ஆகிட போகுது? ஏங்க அதை போட மாட்டீங்க? நான் போட்டேங்க. நான் வந்து பரூர் பக்கத்தில் சின்ன குடோனு, ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அங்கே தவிச்சு போய் கிடக்குறாங்க. நான் மழை காலத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துல போய் ஸ்பாட்டில் போய் நான் நின்று வீடியோவும் போட்டிருந்தேன். இன்றைக்கி அந்த பயிரெல்லாம் முளைச்சி போச்சு. நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து பேனாவுக்கு செலவைக்க போகிறேன், கார் ரேஸ் நடத்துகிறேன், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு வந்து சினிமா ஷோ நடத்துகிறேன். எத்தனை ஷெட்டு போட்டிருக்கலாம் இதில்?
இல்ல Udhayanidhi அவர்களும் ஆய்வுகள்லாம் செஞ்சு நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணோம்.
ஷெட்டு இல்லையே, அப்புறம் ஏன் முளைச்சுது?
ம்.
விவசாயியோடைய கண்ணீர் உங்களுக்கு பாதிக்கலையா? இன்னைக்கு லாரிக்காரங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க, அதை கூட்டு Udhayanidhi பேசினாரா? இப்போ லாரிலாம் ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னு வைங்களேன், இப்போ மறுபடியும் தமிழ்நாடு அரசாங்கத்தால் நெல் கொள்முதல் பண்ண முடியாது, லாரி வரலன்ற ஒரு காரணத்தை காட்டி மறுபடியும் காய விட்டுருவீங்க. விவசாயிகள் என்னங்க ஆவாங்க? அது பிரச்சனையா எஸ்ஐஆர் பிரச்சனையாங்க? மனசாட்சி இருக்கவங்க யாராவது இப்படி பேசுவாங்களாங்க? எஸ்ஐஆர்ல என்ன பிரச்சனை? கள்ள ஓட்டு போடுற திமுக காரனுக்கு தான் பிரச்சனை. எங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்கள்ட்ட மீடியா இருக்குது, மீடியாவோடைய அந்த டோட்டல் ட்ராக்ஷனையும் நாங்கள் எங்களால் பண்ணிக்க முடியும், நரேட்டிவ் செட் பண்ண முடியும். மீடியா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கிட்டுனா இருபது மணி நேரம் எங்களுக்கு தேவையான நரேட்டிவ் எங்களால் செய்ய முடியும். எஸ்ஐஆர் தான் ஒரு பெரிய பிரச்சனை போல் பேச முடியும். நெல் விவசாயிகள் நெல் முளைச்சி போய் ம வரப்பில் உட்காந்து அழுகுறானே, ஒரு ஒருத்தவங்கெல்லாம் வந்து டிராக்டர் விட்டு ஓட்டிட்டாங்க, இதை அறுவடை பண்ணி நாங்கள் கொண்டு போய் எங்கெங்கே போடுறது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே தெரியலல்ல. ஆனால் விவசாயியை பற்றி இப்போ வருஷத்துக்கு பத்து படம் எடுப்பானுங்க, எடுக்கிறவங்களாம் கார்பரேட்டு, ஒரு நாயும் இங்கே வரமாட்டான். அந்த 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 படத்தில் கையை தூக்கி தூக்கி பேசின ஒரு ஹீரோவும் இது என்னன்னு கூட பார்க்க ஒரு ட்விட்டு கூட போட மாட்டான். ஆனால் விவசாயத்தை காப்பாற்றணும், எங்கடா போய் காப்பாற்றுவீங்க? ஏன்னா எந்த பிரச்சனையிலையும் ஒருத்தனும் வரமாட்டீங்க. விவசாயத்தை காப்பாற்றுறது எங்கே போய் காப்பாற்றுவீங்க? நீங்கள் எவனும் காப்பாற்ற வேணாம். நீங்கள் எவனுக்கு அவன் விளைவிச்ச பொருளுக்கு விலையை முடிவு பண்ணுறதுக்கு அவனுக்கு உரிமை கொடு. அவங்க நாங்கள் காப்பாற்றிக்கிறோம் விவசாயிகள், நாங்களே எங்களை காப்பாற்றிக்கிறோம். நீங்கள் எவனும் வந்து ஒன்றும் கேட்க தேவையில்லை. யாருக்குமே தன்னுடைய பொருளுக்கான விலையை இன்னைக்கு நிர்ணயிக்க முடியல. கரும்பு வெட்டினா இவன் டோக்கன் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் காத்து கிடக்கணும். நெல் அறுவடை பண்ணால் நீ குடோன் வச்சுக்காத, நீ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீ வச்சில்லாத பாவத்துக்கு நான் அனுபவிக்கணும். இதுக்கு நீ மூட்டைக்கு நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் லஞ்சம் கேட்ப, வெக்கமே இல்லாமல். வருஷம் பூரா கஷ்டப்பட்டு விளைவிச்சிட்டு வரோம் விவசாயி, நீ அவன்கிட்ட மூட்டைக்கு இவ்வளோன்னு லஞ்சம் கேட்ப.
இல்ல மக்கள் இதெல்லாம் மறந்துடுறாங்களா? ஏன்னா குண்டாஸ் போட்ட கதையெல்லாம் கூட நம்ம பார்த்திருக்கோம். பட் ஆனா மக்கள் மறந்துட்டு தொடர்ந்து, ஆமா தொடர்ந்து திமுகவை ஆதரிக்கிறாங்க.
விவசாயிகள் மேலே குண்டாஸ் போட்டது மக்கள்
ஏன்னா வந்து பலகீனமான எதிர்கட்சிகள் இருக்கா?
தொடர்ந்துனா என்ன? தொடர்ந்துனா அஞ்சு தடவை ஆட்சியில் இருந்துட்டாங்களா?
ம்.
வெற்றி அதை மட்டுமே பதிவு பண்றாரே stalin அவர்கள்.
இதுவரை திமுக இரண்டு முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்ததில்லை, இனிமேலும் இருக்க போவதில்லை. நீங்க நினைக்கிறீங்க மக்களை நீங்க அவ்வளோ வந்து முட்டாள நினைச்சிடாதீங்க. நீங்க ஆயிரம் மீடியா வச்சுக்கோங்க, ஆயிரம் விஷயம் நீங்க பண்ணுங்க, மக் இது எடுபடாம தாங்க ஒன்று மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தி திணிப்புன்னாங்க, மக்கள்கிட்ட எடுபட்டுச்சா? ஏன்னா இந்தி திணிப்பு இல்லை. காங்கிரஸ் திணிச்சுது, கரெக்டு, தமிழகம் போராடிச்சு, திணிப்பு நடந்தது, போராடியது. ஏன் இப்போ போராட்டத்தை உங்களால் எடுக்க முடியல? நீங்கள் தான் கத்திட்டு கிடக்குறீங்க தவளை கத்துற மாதிரி. மக்களுடைய ஆதரவு எங்கே இருந்தது அதுக்கு? நீங்கள் முன்னாடி இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய மக்கள் போராட்டங்க தமிழகத்தில். திமுக நடத்தின போராட்டம் கிடையாது, எல்லாரும் வந்தாங்க. ஏன்னா காங்கிரஸ் இந்தியை திணித்தது, தமிழகம் எதிர்த்தது. இப்போ நீங்கள் இவ்வளோ கடந்து க கழுதையாக கத்துறீங்க, உங்களுக்கு அந்த இந்திய எதிர்ப்புங்கிற விஷயத்துல மக்கள் ஆதரவு கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இங்கே இந்திய எதிர்ப்பு இல்லை, மக்களுக்கு தெரியுது. இந்தி திணிப்பு சாரி இந்தி திணிப்பு இல்லை, மக்களுக்கு தெரியுது. இந்தி திணிப்பு இருந்தால் தானே அதுக்கு எதிர்ப்பு வரும். திணிப்பு எங்கேருந்து வருது? நாங்கள் தான் ஆப்ஷன்னு சொல்கிறோமே. தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, கன்னடம் படிங்க, இல்லை வந்து ஜாப்பனீஸ் படிங்க, ஏதோ ஒன்று படிங்க. ஹிந்தி தே பிடிச்சா படிங்க. அப்போது பணம் இருக்கிறவன் புள்ள மூணு மொழி படிப்பான், ஆறு சப்ஜெக்ட் படிப்பான். காசு இல்லாதவன் அஞ்சு சப்ஜெக்ட் படிப்பான். இதை விட வெக்கங்கட்ட கொள்கை எங்கேயா போய் பார்க்க முடியுமா? இது மக்களுக்கு புரியலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதனால தான் ஆதரவு கிடைக்கல. அதனால தான் ஹிந்தி சார் இந்தியை திணிக்கிறாங்க சார்னு ஒரு ட்ராமா பண்ணாங்க, எடுபடலை. டீலிமிட்டேஷன்னு பண்ணாங்க, எடுபடலை. மக்கள் நாங்கள் பேசலை சார் அதை. நீங்கள் நாங்கள் டீ கடையில் மக்கள் பேசுகிறது அது கிடையாது. இன்றைக்கி விவசாயிகள் என்ன பேசுகிறான், இன்றைக்கி நெல் முளைச்சிருச்சு, அதுக்கு என்னடா பதில்? இதுதான் மக்கள் பேசுகிற கேள்வி. நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க ஆ நம்மெல்லாம் உட்காந்துட்டோம் டிவியில் நான் டிபேட்டை செட் பண்ணுறோம், நரேட்டிவ் செட் பண்ணுறோம், கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்ப்பீங்க, தெளிவாக மக்கள் முடிவெடுப்பாங்க.
ஓகே.